விநாயகனே வல்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினாற் கண்ணிற் பணிவில் கனிந்து. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். அன்பான Jothida Neram அன்பர்களே, நேயர்களே, அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். எதுவுமே நடக்காத ஒரு சமகாலமாக ஏற்கனவே என்ன நடந்துட்டு இருக்கோ அது மட்டுமே நடக்கக்கூடிய காலங்களாக இருக்கும். அது என்ன அப்படின்னா, கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து ஒரு மனதளவில் ஒரு தயாராகி என்ன வேலை கிடைச்சாலும் செஞ்சு நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், நமக்கு இது நடந்தே தீரணும் அப்படின்னு வைராக்கியத்தோட நல்ல ஒரு திடமான ஒரு நம்பிக்கையோட இருக்கக்கூடிய ராசியாக இருக்கும். நான் எப்பவுமே சில விஷயங்களை நல்ல முறையில் ஆராய்ந்து தான் நான் சொல்லுவேன். சும்மா ராசியில் வந்து இது இப்படி இருக்க அப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறதெல்லாம் ஒரு வார்த்தையே கிடையாது. ஆனைக்கு அறம்னா குதிரைக்கு குர்றம்னு சொல்லக்கூடியதல்ல. இருபத்தைந்து வயது வரை உள்ள ஆண்கள் பெண்களுக்கு ஒரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும், வாழ்க்கை நடைமுறை. இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஐம்பது வயசு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா திருமணமானவர்களுக்கு ஒரு விதமான வாழ்க்கை முறை. வாழ்க்கையில் செட்டில் ஆகி குழந்தை குட்டிகள்லாம் பிறந்து அதுக்கப்புறம் அவங்க உண்மையிலுமே நல்ல முறையில் இருக்கக்கூடியது, நல்ல மனநிலையில் வந்து நமக்கு எல்லாமே போதும்னு நினைக்கக்கூடிய அந்த வயது ஐம்பத்தஞ்சு வயசுலேருந்து ஒரு எழுபது வயது வரை. அந்த மாதிரி நம்ம சில விஷயங்களை நம்ம நேரடியாக பிரிச்சுக்கணும். அன்பான கடகராசி அன்பர்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வித கட்டங்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் முடிஞ்சு போச்சுன்னே நினச்சிக்கலாம். அதுக்கு மேலே சில விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா நான் சொல்லியிருக்கேன், ஒரு நாலு ராசி நல்ல யோகத்தையும் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் பெறக்கூடிய ராசின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் உங்களுக்கு இன்னும் ஆரம்பம் ஆகலை. அது இந்த மாதத்துலேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு நீங்கள் வச்சிருந்தாலும் கொஞ்சம் லேட்டாக தான் வரும். கடகராசிக்கு எப்போவுமே எல்லா காரியங்களும் நீங்கள் இருக்கக்கூடிய உங்களுக்கு இருக்கக்கூடிய வேகத்தை விட உங்களுடைய ராசிக்கு வேகம் கம்மி. நீங்கள் வேகமாக இருக்கலாம், நீங்கள் நினைக்கலாம் நாளை காத்தால நீங்கள் டெல்லியில் இருக்கிறதா நினைக்கலாம். ஆனால் கிளம்புறதுக்குள்ள ஆயிரம் தடங்கல்கள் வரும். டெல்லிக்கு போகலான்னு போய் அங்கே போய் நீங்கள் உட்கார ஃப்ளைட் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்குள்ளேயே நீங்கள் மனசு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது ஒன்று தான் உங்களுக்கு இந்த ராசியில் இருக்கக்கூடிய சிக்கல். உங்களுடைய சுறுசுறுப்புக்கு தகுந்த மாதிரி இந்த கிரக அமைப்பு அந்த அந்த நாளில் வரக்கூடிய கிரக அமைப்பு உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காது. அதையும் மீறி நீங்கள் சமாளித்து தான் இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்திலையும் சிரமம் இருந்து கொண்டே இருக்கும்.
அங்கே வேலையில் இருக்கிறவங்களும் சரி, தொழில் செய்கிறவங்களுக்கும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்தில் கட்டம் இருக்கும். அந்த வகையில் சிறு வயது இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஆண்களை பொறுத்த வரைக்கும் நாற்பது வயசு வரைக்கும் திருமண தடை இருக்கக்கூடிய ராசியில இதுவும் ஒன்று. ஒரு முப்பது பர்சன்ட் பேருக்கு கண்டிப்பாக திருமணமே நடக்காது. அது இன்னைக்கு காலகட்டத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னா அன்னைக்கு நாற்பது வயசு வச்சுங்க. நைன்டீன் எயிட்டிஸில் பிறந்தவங்க, எண்பது எண்பத்தஞ்சில் பிறந்தவங்களுக்கெல்லாம் திருமணத்துக்குண்டான தடை இருக்கக்கூடிய காலத்தில் தான் பிறந்திருப்பீங்க உங்களுடைய ஜாதகத்தில். அந்த தசாபுத்தி அப்படி தான் சொல்லுது. அந்த வகையில் பார்த்தா ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண் பெண்களுக்கு திருமணத்தை எப்படி எவ்வளோ கட்டப்பட்டாலாவது சிறு வயசுலேயே பண்ணிடணும்னு அப்பா அம்மா நினைக்கணும். அவங்க நினைக்கிறது கூட அப்புறம் இருக்கலாம், வேண்டான்னு தான் சொல்லுவாங்க யாராக இருந்தாலும். எந்த ஆணையோ பெண்ணையோ கேட்டிங்கன்னா எனக்கு கல்யாணம் இப்போ என்ன அவசரம், மெதுவாக பண்ணிக்கிறேன்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம கம்பல் பண்ணி தான் அவங்கள திருமணத்துக்கு கொண்டு வரணும். அதை செய்யுங்க. அதை செஞ்சாவே வாழ்க்கையில் நீங்கள் பெரிய சாதனை பண்ணிட்டு தான் கணக்கு. வேலை எப்போ வேணால் கிடைக்கும், ஆனால் கல்யாணம் எப்போ வேணால் நடக்குமா? அந்த வயசுக்குள்ளே நடக்கிறது தான் பரவாயில்ல. அதனால் இதை மனசில் வச்சுங்க. ஒரு இருபத்தெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற வரைக்குள்ளே இருக்கக்கூடிய படித்து வேலை வாய்ப்பு இல்லாமல் இல்லை அப்பப்போ வேலை போய் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு இனிப்பான காலகட்டமாகவே நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா குரு பயிற்சி மாறி பன்னெண்டில் இருக்கிற குரு உங்கள் ராசிக்கு வந்து சனி பகவான் மார்ச் மாதம் பரிபூர்ணமாக மீனத்தில் போய், அதாவது அஷ்டசனி முடிஞ்சு ஒன்பதாம் இடத்துக்கு சனி போகி எல்லா விஷயங்களும் எல்லா கிரகமும் கொஞ்சம் நல்ல இடத்துல வரும். உடல்நிலை பாதிப்பை தவிர மற்ற எல்லா விஷயங்களையும் சரி பண்ணி கொடுத்துரும். அதனால் இந்த ராசி ஒரு வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக நீங்கள் வச்சுக்கலாம். நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நட்பின் வட்டாரத்தில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அதே போல் இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ராசிக்கு அதிகமாக இந்த காலகட்டத்தில் இருக்கு. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, விவாகரத்து ஆனவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப நாளாக கெட் டுகெதர் லைஃப்பில் இருக்கோம், நமக்கு இன்னும் கல்யாணம் நடக்கலை அப்படின்றவங்களுக்கு திருமணம் செய்து கொள்வது நல்லது அப்படின்னு நடக்கும்.
குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் ஸ்டார்டிங்கு இந்த வருடத்துக்குள்ளே கண்டிப்பாக குழந்தை உண்டு. தொழில் வாய்ப்பு கைகூடி வரும். ஒரு ரெண்டு மாதம் பொறுமையாக இருக்கணும். ஏப்ரலுக்கு மேலே தொழில் நடக்கும். புதியதாக தொழில் ஆரம்பிங்க. வெளிநாடு செல்லக்கூடிய ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். சும்மா வெளியில் வர்ற நியூஸ் எல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய யூடியூப் நியூஸ் எல்லாம் உங்களுக்கெல்லாம் பொய்யா தான் நிறைய இருக்கும். அதெல்லாம் கேட்டு கேட்டு நீங்கள் மனசு உடஞ்சிடாதீங்க. நீங்களாக முயற்சி பண்ணி ஒரு எம்பசிக்கு போகிறது, விசாவுக்கு அப்ளை பண்ணி உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் அதில் பண்ணக்கூடிய எந்த விஷயத்துக்கு முயற்சியில் உங்களுக்கு தோல்விங்கிறத இப்போ பரீட்சை எழுதி பாஸ் பண்ணணும்னு நினச்சி தான் பரீட்சை எழுதுகிறோம். ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் போயிடுச்சுன்னா திரும்ப அதை நம்ம கண்டுபிடிச்சி திரும்ப அடுத்தாப்புல நம்ம ட்ரை பண்ணுறது இல்லையா பாஸ் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி விசாவுக்கு விடாமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த ராசியில் இருக்கிறவங்க அதிகமாக வெளிநாடு போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெளிநாடு உத்தியோகம் இந்த ராசிக்கு அப்படியே புள்ளி வச்ச மாதிரி கண்டிப்பாக பர்மனண்ட்டு அண்டர்லைன் பெற்றவர்கள். அதனால் சிறு வயதில் நாற்பது வயதுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, படிப்பவர்கள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே சமயத்தில் திருமணமானவர்கள் கணவன் மனைவி, நண்பர்களெல்லாம் சொல்ல மாட்டேன், காதலர்களை சொல்ல மாட்டேன், கணவன் மனைவி உறவு நல்ல முறையில் இருக்கும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நல்ல முறையில் இருப்பீங்க. ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் நம்ம இங்கே என்ன நினைக்கிறீங்களோ அந்த நினைப்புக்கு உண்டான காரியங்கள் நடக்கும். நேரம் காலம் ஒத்துழைக்கும். குறிப்பாக வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணுறதும், லாபம் இல்லாத துறையை விட்டுட்டு நல்ல லாபம் கிடைக்கிறது, பின்னாடி நமக்கு இது நல்ல வளர்ச்சியான துறை அப்படின்னு தெரிஞ்சு அதில் நீங்கள் தொழிலில் இறங்குறதும் மிக மிக நல்லது. இது உங்களுக்கு எழுபது வயது வரை உங்களுக்கு வருமானத்தையும் உங்களுடைய குடும்பத்தையும் காப்பாற்றக்கூடியது. கலைத்துறை கண்டிப்பாக நிதானம் தேவை. திரைத்துறை கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தவர்களால் வரக்கூடிய தொல்லைகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். யாரும் உங்களை ஏமாற்றக்கூடாது. ஏமாத்துறவங்ககிட்ட நீங்கள் பழகக்கூடாது. சின்ன திரை உங்களுக்கு சிறப்பான ஒரு யோகமாக இருக்குது. நல்ல முறையில் அனுபவிங்க. மீண்டும் சந்திப்போம்.